Hi friends, இன்னைக்கு பொங்கலை முன்னிட்டு நிறைய படங்கள் திரையரங்குக்கு வருகின்றன. எந்தெந்த படம் எந்தெந்த தேதியில் வருகிறது என்பதை பார்ப்போம். கேம் சேஞ்சர். சங்கர் இயக்கத்தில் ராம்சரண் நடிப்பில் வெளிவர உள்ள படம் தான் கேம் சேஞ்சர். இந்த படத்தில் எஸ்.ஜே. சூர்யா, சமுத்திரக்கனி உள்ளிட்டோர் நடிக்கிறார்கள். இந்த திரைப்படம் ஜனவரி 10ஆம் தேதி திரையரங்குக்கு வருகின்றனர். அடுத்ததாக பாலா இயக்கத்தில் அருண் விஜய் நடிப்பில் வெளியாக உள்ள வணங்கான். இந்த படத்தில் முதலாக சூர்யா தான் நடிப்பதாக இருந்தது. அதுக்கப்புறம்தான் சில காரணங்களால் அருண் விஜய் நடித்தார். இந்த படமும் ஜனவரி 10ஆம் தேதி வெளியாகிறது. அடுத்து வாலி மோகன் தாஸ் இயக்கத்தில் ஷேன் நிகாம் மற்றும் கலையரசன் இணைந்து நடித்துள்ள மெட்ராஸ்காரன். இந்த படம் ஜனவரி 10ஆம் தேதியில் வெளியாகும் என்று தயாரிப்பு நிறுவனம் சொல்லி இருக்காங்க. அன்பு இயக்கத்தில் சண்முக பாண்டியன் கதாநாயகனாக நடித்து வெளிவர உள்ள படம் தான் படைத்தலைவன். இந்த படத்திற்கு இளையராஜா இசையமைக்கிறார். இந்த படம் ஜனவரி 10ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. இந்த படத்தில் சிறப்பு கேமியோவாக ராகவா லாரன்ஸ் மற்றும் விஜயகாந்த் நடித்துள்ளனர். அடுத்து சுந்தர் சி இயக்கத்தில் விஷால் நடித்த வெளிவர உள்ள திரைப்படம் மதகஜராஜா. இந்த படத்தில் வரலட்சு மற்றும் அஞ்சலி இணைந்து நடித்திருக்கிறார்கள். இந்த படத்திற்கு விஜய் ஆண்டனி இசை அமைத்துள்ளார். இந்த படம் 2012ஆம் ஆண்டி வரவேண்டியது. ஆனால் சில பல பிரச்சனைகளால் இந்த படம் தள்ளி போய் இப்போது 2025ஆம் ஆண்டு வரவுள்ளது. இந்த படம் ஜனவரி 12ஆம் தேதி வர உள்ளது. அடுத்ததாக கிருத்திகா உதயநிதி இயக்கத்தில் ஜெயம் ரவி நடித்துள்ள காதலிக்க நேரமில்லை. இந்த படத்தில் கதாநாயகியாக Nithya Menen. Red Giant Movies தான் இந்த படத்தை புரொடியூஸ் செய்கிறது. இந்த படம் பொங்கல் அன்று ஜனவரி 14ஆம் தேதி வெளியாகிறது. விஷ்ணுவர்தன் இயக்கத்தில் கதாநாயகனாக ஆகாஷ் முரளி, கதாநாயகியாக அதிதி சங்கர் நடித்து வெளியாக உள்ள படம் நேசிப்பாயா. யுவன் சங்கர் ராஜா தான் இந்த படத்திற்கு இசையமைப்பாளர். இந்த படமும் பொங்கல் தினத்தன்று ஜனவரி 14ஆம் தேதி வெளியாகும் என படக்குழு சொல்லி இருக்காங்க.